அனைவருக்கும் வணக்கம். கடவுள் இருக்கிறாரா இல்லையா? எல்லாத்துக்கும் டவுட் கண்டிப்பாக ஒரு டைமாவது வந்திருக்கும். ஏதாச்சும் கெடுதல் நடந்துருச்சுன்னா சி கடவுளும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு நாமளே திட்டுவோம். அதே நம்ம எதிர்பார்க்காம ஒரு நல்லது நடந்துருச்சுன்னா ஏ கடவுள் இருக்கிறார் குமார் அப்படிம்போம். ஸோ உண்மையாலுமே இந்த கடவுள்னு இருக்கிறாரா இல்லையா? சரி விடுங்க, அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி நாமளே நம்ம கேட்டுக்கலாம். நம்மளோட தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா இருந்திருப்பாரா இல்லையா? கண்டிப்பாக இருந்திருப்பார். எல்லாரும் அடித்து சொல்லுவோம், கண்டிப்பாக எங்களோட தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா இருந்திருப்பார். ஏன்னா அவர் இல்லாமல் நாம் இப்போ இல்லை. நீங்கள் நீங்கள் இப்போ இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா இருந்திருப்பாங்க அப்படின்னு உங்களால் கண்டிப்பாக சொல்ல முடியும். ஆனால் அந்த அந்த தாத்தாவோட தாத்தாவோட தாத்தாவை நீங்கள் பார்த்துருப்பீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. பட் கண்டிப்பாக இருந்திருப்பாருன்னு நம்மளால் அடித்து சொல்ல முடியும். அந்த மாதிரி தான் ஒரு கருவறையில் ஒரு குழந்தை இருக்குது. கருவறைக்குள் இருக்கும் குழந்தை, அந்த குழந்தை தன்னுடைய இருட்டறையில் இருக்கும். அந்த குழந்தைக்கு தாயை பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தில் கடவுள் இருக்கின்றால் நாம் உணரத்தான் முடியும், பார்க்க முடியாது. சரி அதை விடுங்க. ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு டீச்சர் வந்து பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த டீச்சர் வந்து ஜாகிரஃபி டீச்சரு. அவங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை சுத்தமாக கிடையாது. அது அவங்கவுங்க இஷ்டம், நம்பிக்கை இருக்கிறது இல்லாதது அவங்க தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அந்த டீச்சர் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டையும் வந்து அடித்து சொல்லுது, கடவுள்னு ஒன்று இல்லை, இல்லவே இல்லை, பூமி தானாக இயங்கிட்டு இருக்குது, கடவுள்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சோலார் சிஸ்டத்தை பற்றிலாம் நிறைய நடத்திட்டு நாளைக்கு எல்லோரும் வந்து பூமி வரைஞ்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஹோம்ஒர்க் கொடுக்குது. எல்லா பசங்களும் வரைஞ்சிட்டு வருது. அந்த அடுத்த நாள் வந்து அந்த மேம் வந்து செக் பண்ணி பார்க்குது ஒவ்வொரு பேப்பரும் எடுத்து. ஒரே ஒரு பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா பூமி இல்லை, சும்மா ஒரு கிறுக்கல் மட்டும் இருக்குது. அது கலர் கலர் கிறுக்கல் அந்த பேப்பரில். அந்த மேமுக்கு கோவம் வந்துடுது, இது யார் இப்படி கிறுக்கி வச்சுக்கிறோம், அந்த பேப்பரை எடுத்து காமிக்குது. எல்லா பசங்களும் அமைதியாகவே இருக்கிறாங்க. ஒரே ஒரு பையன் மட்டும் எழுந்து, மேம் அது தானாக அந்த பேப்பர் வந்திருக்கும், தானாக கிறுக்கிருக்கும் அப்படின்னு சொல்லு. இந்த மேமுக்கு கோவம் வந்துடுது. நீ என்ன முட்டாளா, நீ தான் இந்த வேலையை செஞ்சியா, அது எப்படி தானாக பேப்பர் வந்து இங்கே உட்காந்துருக்கும், தானாக கிறுக்கிருக்கும்? மேம் நீங்கள் தானே சொன்னீங்க பூமியில் கடவுளும் இல்லை ஒன்றும் இல்லை, பூமிங்கிறது தானாக இயங்கிக்கிட்டு இருக்குது, எல்லாம் தானாக நடந்துட்டு இருக்குது, கடவுளுங்கிற ஒரு சக்தியே இல்லை, நீங்கள் தானே சொன்னீங்க, அந்த மாதிரி பேப்பரும் தானாக வந்திருக்கும் அப்படின்னு அந்த பையன் சொல்லுது. இது யோசிச்சு பாருங்க, இந்த பையன் சொன்னதுலேயும் அர்த்தம் இருக்குது இல்லை. அது எப்படி தானாக பூமி இயங்கும்? ஒன்றுமே இல்லைங்க. இப்போது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்குது. அந்த பூமியில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அந்த பூமி சூரியன் விட்டு கொஞ்சம் தள்ளி போயிருந்தா, சூரிய அந்த பூமி வந்து சூரியனை விட்டு கொஞ்சம் தள்ளி போயிருந்தால் நாம் வாழ்கிற பூமி நாம் எல்லாம் வந்து உறைஞ்சு போயிருப்போம் மாமா. கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தோம், இப்போ இருக்கிற இடத்த விட பூமி சூரியனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தோம்னா நாமெல்லாம் எரிஞ்சு சாம்பலாக இருக்கிறோம் மாமா, சாம்பலாயிருப்போம். ஸோ அந்த இயக்கம் போல் கரெக்டாக சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் கூட கரெக்டாக இயங்கிட்டு இருக்குது. ஒன்றுமே இல்லை, கோள்கள் சுற்றிட்டு வருதுங்க, சூரியனை சுற்றிட்டு கோள்கள் வந்துட்டு இருக்குது. அது வந்து கரெக்டாக வந்துட்டு இருக்குது. இடிச்சுக்கிட்டா அவ்வளோதான், அதெல்லாம் எப்படி தானாக நடக்குது நமக்கு? அதாவது படை எப்படி சொல்கிறதுனா, நம்ம வந்து கண்ணில் பார்க்க முடியாது. ஆனால் ஒரு ஒரு ஏதோ ஒரு ஹெல்ப் நம்ம இது யாரோ மூலிமா நமக்கு நடக்கும். அது கடவுள் மூலிமா தான் நடக்குது. நேரில் பார்க்காத வரை நல்லதுங்க. கடவுளை நேரில் பார்த்து நம்மள சோம்பேறி ஆயிடுவோம், கடவுள்கிட்ட போய் நின்றுவோம். நேரில் பார்க்காமே அதை கூட இதை கூடன்னு போய் வரிசையில் கோயில் நிற்கிறோம். அதே கடவுள் நேரில் பார்த்துட்டு நம்ம சும்மாவாக இருப்போம் நம்மள? உழைப்புங்கிறதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். எல்லா கடவுள்கிட்ட அட அதை கொடு இதை கொடுன்னு கேட்க போயிடுவோம், கோரிக்கை வைக்க போயிடுவோம். ஸோ அதனால தான் கடவுள் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறாரு. தெரிஞ்சால் சும்மா விடுவோமா நாமெல்லாம்? தெரியாமையே எதுக்கெடுத்தாலும் கடவுள் கடவுள்னு இருக்கிறோம். தெரிஞ்சால் நம்ம உழைப்பு, நம்ம உழைக்கணும். அதனால தான் கடவுள் வந்து உனக்கு அறிவு இருக்குது, நீ உழைத்து முன்னேறு, எது நல்லது எது கெட்டதுன்னு உனக்கு தெரியும். ஸோ நீ உன் சொந்த காலில் நில்லு. அதனால தான் கடவுள் நம்மளை விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறாரு. நாம் நல்லது செய்வோம், நல்லதே பண்ணுவோம், கண்டிப்பாக கடவுள் வந்து நமக்கு இன்டைரக்டாக துணை இருப்பார். உங்களுக்கு அந்த கருத்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்து கூட கமெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.